Good evening, good evening friends, good evening.
அம்மா கூப்பிடல.
ம்
மியா மியாடி மியாண்டி.
ஏ இங்கே போ.
சரிம்மா. சரிண்ணா, இந்த by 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 இந்த.
Good evening friends, good evening.
சரிம்மா.
பசங்களுக்கு ரெண்டு பேருக்குமே சளி பிடிச்சிருக்கு. அதனால் அவங்களுக்கு சப்பாத்தி வேணாமா, அதனால் ராகி மாவு கூழ் செய்ய போகிறேன். ம்
இந்த இந்த பையில வச்சுனா ஜம் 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 கரெக்டா. பைய பிரி. இப்போ அவரு இப்போ அவரு
Good evening, good evening friends. பசங்க ரெண்டு பேருக்கு மட்டும் கேழ்வரகு கூழ் செய்யலான்ட்டு இருக்கேன். எங்கள் ஊரில் வந்து இது வந்து கேழ்வரகு மாவுன்னு சொல்லுவாங்க. சில ஊரில் வந்து ராகி மாவா என்ன மாவு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Good evening, good evening friends, good evening.
தீர்க்க முடியாது.
கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். எல்லாருக்குமே உடம்பு சரியில்லைங்க. வீட்டில் பசங்க ரெண்டு பேருக்கு, எனக்கு எல்லாருக்குமே உடம்பு முடியாம போயிடுச்சு. சளி தான் சளி தான் பிடிச்சிட்டு இருக்கு.
இந்தா இந்தா இந்தா
Good evening, good evening friends. எங்கேருந்து பார்க்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள். சாப்பாடே சாப்பிட மாட்றானுங்க, சப்பாத்தி வேணான்றானுங்க. சரி, அவங்க மட்டும் கொஞ்சமாக கேழ்வரகு கூழ் செய்யலாம்.
இந்தா இந்தா.
ஹலோ. ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. புரியல. ஆ, பரவாயில்ல. கோயிலுக்கு போயிட்டு தக்காளி தான் போயிட்டு வந்தோம்.
சளி தான் பிடிச்சிருக்கு, மார் சளி பிடிச்சிட்டு.
ஆ, சரி சரி. சாப்பிட்டியா? நாளைக்கு வரோம் வரோம். ஆ, அதான் பெரியவர் சரி, ஏதாவது கூட பேசினாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், அவர் ஏதாவது தேவை இருக்கும் போது
Good evening friends, good evening.
கொடுத்துடலாங்க. நான் இருக்குது.
ஏன்பா இதை வரேன், அம்மா வரேன்.
இருபத்தெட்டாம் தேதி முடிச்சா முடிஞ்ச
கொஞ்ச நேரம் வச்சு சித்தி இதை வந்துடுறேன்.
முடிச்சிடலான்னாரு.
இந்தா இந்தா.
சரி, கூட பார்க்கலாம். இப்போ அவங்க கேட்குறாங்க, பெரியவர் கேட்டுக்கிறாரு.
வா வா.
மதியானம் கூப்பிட்றேன்.
இந்தா, பாரு பாரு.
சரி, நாளைக்கு கிளம்புறது. சரி. ஆ, வரேன் வரேன். ஆ, சரி சரி, வரேன் வரேன். போகிறேன். புரியல.
ஏன்பா ஏன்பா இதை வரேன்ப்பா.
எவ்வளோ அமௌண்ட் நாங்கள்
சித்தியே வரண்டா, அவளை நட கொஞ்ச நேரம்.
ஆ,
இந்த வரேன், அவனை தான் கூப்பிட்டு சொல்ல போகிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் எங்கேயும் வைக்கல, வேற யாருன்னா ரோட்டில் இருக்கு.
பார்க்காம இருந்தான். நான்
Good evening friends, good evening.
அவனுக்கு அவனுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு.
Good evening Anand, good evening. என்ன காலையிலேருந்து ரெண்டு மூணு நாள் லைவ் போட்ட வரவே இல்லை, ரொம்ப பிஸியாக இருக்கீங்களா என்ன?
அதான் போட சொன்னா அவனுக்கு தூக்கம்
நேற்று தான் எங்கள் பாப்பா தான் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போச்சு ரம்யா. நேற்று வந்துச்சு, இப்போ தான் மதியம் நை சாயங்காலமாக தான் போச்சு வீட்டுக்கு.
சரி சரி சரி
ரொம்ப பிஸியாக இருக்கீங்க போல இருக்குது.
சரி சரி.
சப்பாத்தி வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. சப்பாத்தி பெரியவனை சாப்பிட்றா சொல்கிறேன், வேணான்னு சொல்கிறான். சரி தம்பியுமே சின்ன தம்பியுமே சாப்பிட மாட்டான். அப்புறம் சரி ரெண்டு பேருக்குமே கூழ் ஊட்டலாம்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் கூழ் செஞ்சுட்டு இருக்கேன். கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு கூழ் கொடுக்கலாம் சொல்லிட்டு தான் கூழ் செஞ்சுட்டு இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? நைட் டின்னர் என்ன? இந்த பனினால எப்போ தான் போகும்னே தெரில. எல்லார் வீட்லேயும் இப்படியா இல்லை எங்கள் வீட்டில் மட்டும்தான் அப்படி இருக்கா என்னன்னு தெரியல.
யார் அடிச்சது? யார் அடிச்சது?
பார்த்தீங்க, அப்புறம் ஏன் ரிப்ளை பண்ணல?
வந்து அடிச்சுட்டாங்க.
ஏன் ஹோட்டலில் சாப்பிட்டீங்க? டே சிட்டி கொஞ்ச நேரம் கம்முனு இரு, கொஞ்ச நேரம் அந்த வறண்டால வச்சுன்னு. ஏன் கொஞ்சம் வேலை அதிகமா? டே அவங்க வந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படி வெளில வச்சிரு, இங்கே வறண்டால வச்சிரு. இதை வர கூழ் செஞ்சுட்டு அவனுக்கு தான் கூழ் செய்கிறேன். நான் வந்துட்டேன்பா. சப்பாத்தி செய்யணுமா? நான் சப்பாத்தி செஞ்சுட்டேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்ல முடியல. இந்த பனியில் ஏந்து உட்காந்துக்கிறதுனாலயா என்னன்னே ஒன்றும் புரியல, சரியாவே ஆகல. சளி இருக்க இருக்க அதிகமாக தான் ஆகுது, அவசரம் குறையல. ஜுரம் கொஞ்சம் பரவாயில்ல, சளி பிடிச்சிட்டு இருக்கு. நான் பேசும்போதே உங்களுக்கு தெரியுதுல வாய்ஸு.
ஆ எனக்கு இருந்தால் கூட பிரச்சனை இல்லைங்க, நான் சமாளிச்சு. இப்போ பசங்க ரெண்டு பேருக்கு தான் அதான் கஷ்டமாக இருக்குது. கரும்பு கொடுத்தாங்கல்ல இப்போ பொங்கலுக்கு காசு மூவாயிரம் ரூபாய் கரும்பு. அது எட்டு வந்து எங்கள் பெரிய மாமியார் கொடுத்துட்டாங்க கரும்பு. அதை கொஞ்சம் சாப்பிட்டான். சாப்பிட்டதுலேருந்து இருமல் நைட்டு ஃபுல்லாக தூங்க விட மாட்டேது பெரிய புள்ளைய. சின்னவனுக்கு டிசென்ட்ரி மாதிரி போயிட்டு இருக்குது. மாற்றி மாற்றி உடம்பு சரியாதான் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்ததுலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கே தான் போயிட்டு இருக்கோம். பசங்களுக்கு உடம்பு சரியாதது தான் கஷ்டமாக இருக்கு மனசு. வேலை அதிகம். சரி சரி சரி. சாப்பிட மாட்றானுங்க. இப்போ சாப்பிடாதான் பிரச்சனையாக இருக்குது. செஞ்சு கொஞ்சம் கூழ் செஞ்சு ஊட்டலாம். பாக்கெட் மாவே இல்லை. சரி அவங்க அப்பா போயிட்டு வாங்கிட்டு வர சொன்னேன் இப்போ கடையில். அதான் வாங்கிட்டு வந்தாங்க. ஆ சொன்னாங்க சொன்னாங்க நைட்டு ஃபோன் பண்ணிங்கன்னு சொன்னாங்க. சரிங்க சரிங்க சரிங்க, சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் சொன்னார். நைட் சொன்னார், ஃபோன் பண்ணாங்க ஆனந்த்னு சொல்லிட்டு சொன்னார். நாங்கள் படுத்துட்டோம், மாத்திரை போட்டிருந்தோமா, மூணு பேருமே இன்ஜெக்ஷன் போட்டாங்க. மாத்திரை போட்டு படுத்துட்டோம். சொன்னார் இந்த சார் ஃபோன் பண்ணாங்க சொல்லிட்டு. Good evening good evening friends, good evening. கொஞ்சம் ஆற வச்சுட்டா ச தம்பிக்கு ஊட்டு.
இல்லையாப்பா சரிங்கப்பா, தம்பி கொஞ்சம் ஊட்டு பெரிய தம்பிக்கு இந்த வரேன். Good evening friends, good evening. மாலை வணக்கம், குட் ஈவினிங். எல்லாம் சாப்பிட்டீங்களா? நைட் டின்னர் என்ன? எங்கள் வீட்டில் இன்றைக்கி சப்பாத்தி குருமா. எனக்கு என்ன சண்டே ஸ்பெஷல்? ஆனந்த் இருக்கீங்களா? அதான் ஹோட்டலில் சாப்பிட சொன்னீங்களே. தம்பி கொஞ்சம் நான்
எதுக்கு
Good evening friends, good evening. இந்த பனி டைம்ல எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கா, இல்லை எங்கள் வீட்டில் தான் அப்படி இருக்கான்னு ஒன்றுமே புரியலங்க. ரொம்ப உடம்பு சரியில்லைங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்ததுலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கே தான் போயிட்டு இருக்கோம். சுடு தண்ணி தான் குடிக்கிறோம். பார்த்து பார்த்து பசங்க வச்சிருந்தாலும் சளி பிடிக்குது.
Good evening friends, good evening. ஏன்ப்பா ஏன்ப்பா இதை வரப்பா,
இந்த பையன் என்னன்னு கேளு.
இதை வந்துட்டப்பா வந்துட்டப்பா, உனக்கு தான்ப்பா, இதை வந்துட்டப்பா வந்துட்டப்பா. அம்மா உனக்கு தான் உனக்கு தான். அதான் ரிஷி குட்டி, ரிஷி குட்டியாண்டி. ம் ம் ம். இருப்பா, ஸ்பூன் எடுத்து வரேன் அம்மா உனக்கு. நிறைய ஸ்பூன் இருந்துச்சு, ஒரு ஸ்பூனையும் காணும். சித்தி இதை வந்துட்டப்பா வந்துட்டப்பா. சாப்பிட்டு பாரேன். எதுவுமே சாப்பிடலாம் எப்படி வயிறு இருக்குது? அப்புறம் ஏன்டா உங்களுக்காக தானே செஞ்சேன். சும்மா ஒன்று வச்சு பார்த்தேன். நல்லாதா? ஆ ஒன்று சாப்பிடு. ஒண்ணுமே போடலாம், உடம்பு இதான் என்ன சாமி. அப்பா அப்பா அப்பா. வா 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 வா. சாப்பிடு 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 நாயனா.
சரி சாப்பிடு. சரி கொடுங்க. என்ன சாமி, ஏன் சாமி, ஏன் சாமி? சரி வா, சரி வா, பால் குடி. சரி வா, சரி வா, வா, வேணாமா?
சாப்பிடு சாப்பிடு கொடுங்க.
வா வா வா. எப்பா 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 எப்பா. சரி சரி, அந்த மாத்திரை எடு, மாத்திரை எடு.
எங்க இருந்த?
எங்கே இருந்துச்சு ஒரு மாத்திரை தெரியல, எங்கிட்ட இல்லை அங்கே இருந்த மாத்திரை. நீல கலர் கவரா பாரு, நான் ஒரு மஞ்சள் கலர் கவர் இருக்கா பாரு. அது இல்லை, அங்கே மஞ்சள் கலர் கவர் இருக்கா பாரு, அந்த மூலையா. அது இல்லதா தா, அங்கே போ, அந்த மூளை டிவிகிட்ட சுவிட்சு போடலாம் போய் பாரு. அது வெள்ளை கலர் கவர்.
இல்ல.
இந்த இடத்துல வைக்க மாத்துது. இந்த இது என்ன ஏற இது என்னது? மஞ்சள் கலர் கவர்.
இது வந்து சின்ன பொண்ணு.
அது இந்த இங்கே பார்த்து, இதை பார்த்து, இதே இருக்குது மஞ்சள் கலர் கவர். கண்ணு மூஞ்செல்லாம் ஓடுது சாமி. இந்த மிக்ஸி தைலம் தரும் பரத்தியாப்பா, மிக்ஸி தைலம். லட்சுமியா. ஓய் அப்பா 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 அப்பா.
கௌரி, கௌரி, நீ பாரு, என் கூட எப்படி சாப்பிடுவாங்க.
ஆ சரி.
என்ன
உங்க சின்ன
உன் கூட எப்படி சாப்பிட்றான், என் கூட எப்படி சாப்பிட்றான்.
ஆ
அந்த இது உங்க தம்பிக்கு பாயிர பொருள்லாம் அங்கே வச்சு பாரு. வீ துடைக்கணும் தனியாக துணி வச்சுக்கணும்னா எல்லா துணியும் தொடச்சுன்னு கிடக்கூடாது.
இங்கே எத்தனை வந்தானே ருச்சி வரணும்.
இந்த சுடு தண்ணியே அங்கே இருக்கு பாரு, கிளாஸ்ல அதை எடுத்துன்னு வாங்க. அங்கே கழுவி வச்சேன் பாருங்க ஒன்று. அப்புறம் சுடு தண்ணி இருக்கா கிளாஸ்ல வச்சுருங்க. ரெண்டு கிளாஸ்ல ஒன்று சுடு தண்ணி, ஒரு பச்சை தண்ணி. சுடு தண்ணி எடுத்துக்கோ. அது இல்லை.
ஹாய், எனக்கு கூப்பிடுற. ஆ
நல்லா இருந்தா கூட எவ்வளோ எடுத்து சாப்பிடுவோம்.
ம் நல்லா இருந்தா சாப்பிடணும். ஒன்றும் முடியல.
இதே மாதிரி கழுவி ஒன்று அங்கே வச்சு பாருங்க.
ம். ஆ
சாப்பிடு, நீ சாப்பிடு. இன்னும் வேற இருக்குதாங்க, குடிங்க. எதுக்கு வா செஞ்சு வீணா ஆக முடியும்.
நிறைய சாப்பிட்டேன் பாத்தியா?
நிறைய சாப்பிடு, அப்படியே கொடுத்தது அப்படியே தான் இருக்குது.
ஆ.
சரி.
தூங்குறானா?
ஆ, சாமி போச்சு. பாருங்க. போதுமா உனக்கு? குடிச்சியாப்பா?
சிரப் போட்டு சிரப் போட்டு தூங்கு சாமி. சிரப் சாப்பிட்டு தூங்குடி. ஏந்து ஏந்து ஏந்து. சிரப் சிரப் சாப்பிட்டு தூங்கு. சரி அப்பா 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 அப்பா. யார் சாமி? சாமி. ஏய் அப்பா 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 அப்பா. என் தங்கண்டி இது, என் தங்கண்டி இது, என் வைரண்டி இது, என் பட்டுடி இது. ரே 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 ரே. ஹாப்பினஸ் மேனேஜ். யார் ஐயாவே, யார் அப்பாவே? எங்க ரிஷி அப்பாவா? எங்க ரிஷி அப்பாவா இவரு? சரி சரி சரி, தூ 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 தூக்கம் வந்தாடி. தூ. சப்பாத்தி சக்கரை சாப்பிடுவியா? சக்கரை சாப்பிடுவியா? குழம்பு அது நல்லா இருக்குது. நானும் சக்கரை சாப்பிட்டேன். ரே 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 ரே.
யார் சாமி? யாருடி பட்டு? யாருடி தங்கம்? இந்தா, சரி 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 சரி. இந்த வந்துட்டேன் வந்துட்டப்பா வந்துட்டப்பா வந்துட்டப்பா. Good evening friends, good evening. மாலை வணக்கம், குட் ஈவினிங். சாப்பிட்டீங்களா? நைட் டின்னர் என்ன? என்ன சமையல்? எங்கள் வீட்டில் இன்றைக்கி சப்பாத்தி குருமா, பசங்களுக்கு கேழ்வரகு கூழ் செஞ்சு ஊட்டியாச்சு. இந்த வந்துட்டப்பா வந்துட்டப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய். காலையில் லைவ்ல சந்திப்போம். ஓகே பாய். பசங்களுக்கு தான் உடம்பு முடியாமல் போகுது, சளி இருமல் ஜுரம். Okay friends, bye.